பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை இலங்கை தமிழரசுக் கட்சி இன்று தாக்கல் செய்தது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
பூநகரியில் உள்ள பதினோரு வட்டாரங்கள் முழுமையாக மக்கள் எங்களுக்கு ஒரு ஆணையை தருவார்கள். ஏற்கனவே கடந்த தேர்தலிலும் பதினோரு வட்டாரங்களிலும் நாங்கள் பூரண வெற்றியை பெற்று பூநகரி பிரதேச சபையினுடைய ஆட்சியை எங்களுடைய கையில் எடுத்து நிறைவான பணிகளை ஆற்றியிருக்கிறோம். தமிழ் தேசிய இனத்தின் அடையாளமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று பிரதேச சபைகள், பூநகரி பிரதேச சபை, பச்சிலப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபையை நாங்கள் எங்களுடைய ஆளுகைக்குள் எடுத்து மக்களுக்கான அடிமட்ட பணிகளில் இருந்து அரசியல் பணி வரையும் செய்வதற்கான ஒரு காத்திரமான நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கிறது.
ஐக்கிய மக்கள் சக்தி பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தது. கட்சியின் கிளிநொச்சி தொகுதி அமைப்பாளர் மரியதாஸ் மரியசீலன் வேட்புமனுவை தாக்கல் செய்ததுடன் மாவட்ட அமைப்பாளரும் மத்திய செயற்குழு உறுப்பினருமான லக்ஷயன் முத்துக்குமார சுவாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இனி எமது செயற்பாடுகள் எமது சபைகளை வெல்லக்கூடிய வகையில் இருக்கும் என்று கூடுதலான வாக்குகளை பெற்று கட்சி வட மாகாணத்தில் கணிசமான உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதுக்கு மக்கள் ஆதரவு தருவார்கள் என்றும் நம்புகின்றோம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் பிரதேச சபைக்கான வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தது. தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் டேனியல் வசந்தனினால் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
இந்த தேர்தலிலே மன்னார் பிரதேச சபை தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்க போகின்றது. காரணம், மன்னாரிலே டைட்டானியம் என்ற கனிய கனிம வளத்தை அள்ளுவதற்கு இங்கு பல கம்பெனிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே பிரதேச சபை ஒன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினால் பிரதேச சபை அமைக்கப்படுமானால் இந்த கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும்.
இதேபோல ஜனசெத்த பெரமுன கட்சியின் தலைவர் சீலரத்ன தேரர் தெஹியத்தகண்டிய பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை இன்று செலுத்தி வேட்புமனுவையும் சமர்ப்பித்தார்.